இது நீங்க தைச்சதா?
இல்லைங்க,
இப்ப நீங்க தைக்கிறதுன்னா தைக்கிறது என்ன பண்ணிருக்கீங்களா?
நான் தைக்கிறது இப்போ எல்லாம் பழைய பழைய செருப்பு.
என்னது
இது பழசுதான்.
பழசுதான். நீங்க என்ன பண்றீங்க அப்ப இதை வச்சுக்கிட்டு?
அப்ப பழைய வர்றது பழைய செருப்பு வந்து தைக்கிறதோட சரி.
சரி, இப்ப நான் என்ன சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கீங்க.
சொல்லுங்க.
பிரதமர் நரேந்திர மோடி தெரியுமா?
தெரியும், சொல்லுங்க.
நல்லா தெரியுமா? நல்ல மனிதர், உலகமே அவரை போட்டிருக்கு. இப்ப அவர் என்ன பண்றாரு, பணக்கார வீட்டு பசங்களுக்கும் ஏழை வீட்டு பசங்களுக்கும் ஒரே கல்வி தான் இருக்கணும்ன்றார்.
சரி, நான் சொல்றேன், சரிங்க, நான் சொல்றேன். இப்போ தமிழ்நாட்டுல இந்தியாவுடைய முதல்ல ராமர் கோயில் கட்டணும்னு எத்தனை வருஷமா வாதாடினாங்க?
ஆமா ஆமா, அது 500 வருஷம்.
எத்தனை வருஷமா வாதாடினாங்க? 500 வருஷமா வாதாடினாங்க.
ஆமா, முடியல, யாராலையும் முடியல.
இது வரைக்கும் யாராவது நினைச்சா? யாராலும் முடியாது.
அதனால இப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி கல்வி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அவரு.
ஆமா,
ஆனா அதை தடுக்கிறாங்க சில பேரு.
தடுக்கிறதுக்கு ஏன்னா இருங்க, இந்த நாட்டை விட்டு அந்த நாட்டுக்கு போறோம். இப்போ இது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, எல்லா நாட்டுக்கும் போறோம். அந்தந்த மொழி பேசுனாதான் நம்மளுக்கு அந்த ஊர் வந்து சேர முடியும்.
எங்க இவர் சரியான இதுல நீங்க நான் இனி எதுவும் பேச வேண்டாம். பிரதமர் இதுதான் சொல்றாரு. ஆனா இங்க இருக்கிறவங்க தடுக்கிறாங்க. உங்களுடைய ஒரு கையெழுத்து தலையெழுத்த மாத்தும். எங்க தலைவர் annamalai தெரியுமா?
தெரியும், பாத்துக்கிறேன். ஆனா நேரா பார்த்து
நெக்ஸ்ட் டைம் அவர் வரும், இங்க வரும்போது உங்க சந்திப்பாரு அவரு, சரிங்களா?
சரிங்க.
அவரு சொல்றாரு இந்த மாதிரி வந்து தடுக்கிறாங்க. பிரதமர் கிட்ட என்ன சொல்றாரு, நாங்க 1 கோடி கையெழுத்து நாங்க கொண்டு வரோம் உங்ககிட்ட, எங்க பசங்களுடைய எதிர்காலத்தை நீங்க வந்து எங்களுக்கு கொடுக்கணும், யாரு தடுத்தாலும் கொடுக்கணும்னு சொல்றாரு.
அதே ஆமா, அதே மாதிரி பாருங்க, கொரோனா டைம்ல ஏழைகளுக்கு உபயோகப்படுத்துறது யாரு?
பிரதமர்.
பிரதமர். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஏழைகளுக்கு வந்து 2 ஏக்கர் நிலம் இருந்தா அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்கறதாக
பிரதமர்.
விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் கொடுத்தாரு.
ஆனா இவர் தானே நம்ம கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன். இவரை கட்சியில சேர்க்கணும் ஃபர்ஸ்ட். சாதாரண விஷயம் இல்லைன்னா உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு பாருங்க, அதான் பெரிய விஷயம், பெரிய விஷயம். கையில
நானு சாதாரண செருப்பு தொழில் தான். ஏன்னா எனக்கு இது வரைக்கும் எந்த உபயோகமும் கிடையாது. ஏன்னா எந்த ஓய பெல்ட் போட்டேன்
வரல, இங்க வரல.
வரல. அதே மாதிரி கொட்டிக்கிறது போட்டேன் வரல. இந்த எல்லாம் எந்த கட்சியும் வந்தாலும் எனக்கு உபயோகம் கிடையாது.
எல்லாம் இந்த ஆட்சியில எல்லாம் தடுக்குது.
இல்லை,
அண்ணா எழுதி வச்சுக்கிங்க, 26ல bjp ஆட்சி வருது. இந்த மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து வந்தவர் தான் பிரதமர் நரேந்திர மோடி.
எங்களுக்கு தெரியுங்க, தெரியும் தெரியும்,
அவர் இந்த மாத்துவார் தமிழ்நாட்டை.
எனக்கு தெரியும்.
அதனால ஒரு கையெழுத்து மட்டும் நீங்க போடணும். கையெழுத்து போடுவீங்களா?
போடுறேன்.
போடுங்க, சூப்பர்.
5ஆம் கிளாஸ் படிச்சுக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும்
போடுங்க.
இந்த இடத்துல கையெழுத்து பொறுமையா போடுங்க.
பொறுமையா தான் போடுவேன்.
இதெல்லாம் எவ்வளவுக்கு விற்கிறீங்க?
இது விற்கிறது இல்லைங்க, ரிப்பேருக்கு வந்துருச்சு.
ரிப்பேருக்கு வந்திருக்கு. ரிப்பேர் பண்ணி கொடுப்பீங்க. இது ரிப்பேர் பண்ணி கொடுத்தா எவ்வளவு நேரம் வரும் உங்களுக்கு?
30 ரூபாய் 40 ரூபாய்.
30 ரூபாய் 40 ரூபாய். அதை வச்சு நீங்க வந்து காலத்தை தள்ளணும். சரி போடுங்க.
இது நந்தி, அது ஃபில் பண்ணிடு.
அண்ணா உங்க பேரை ஃபில் பண்ணிடுங்க நீங்க.